வருடத்திற்கு ஒரு முறையாவது சென்னை என்னும் பெருநகரை ஏதாவது ஒரு புயல் மையம் கொண்டு வெள்ளத்தால் மூழ்கடிக்கும். அதுபோன்ற சூழ்நிலையில் நாம் அனைவரும் ஆற்றிலும் குளத்திலும் கட்டிடங்களை எழுப்பி அரசு நிலங்களை ஆக்கிரமிப்பு செய்திருக்கிறார்கள் என்று ஒட்டுமொத்தமாக குரல் எழுப்புவோம். அரசு நிலங்களை ஆக்கிரமிப்பு செய்வது சென்னையில் மட்டுமல்ல, நாடு முழுவதும் இதே அவலம்தான் நீடிக்கிறது. ஒவ்வொரு அரசியல்வாதிகளும் தனக்கு இருக்கும் அரசியல் செல்வாக்கை பயன்படுத்தி நூற்றுக்கணக்கான ஏக்கர் நிலங்களை தனக்கு சொந்தமாக்கி இருக்கிறார்கள் என்பதை யாராலும் மறுக்க முடியாது. தமிழ்நாட்டின் சிறப்பு வாய்ந்த திருவள்ளூர் மாவட்டமும் அதற்கு விதிவிலக்கல்ல. தமிழ்நாட்டில் உள்ள 38 மாவட்டங்களில் முதல் மாவட்டமாக விளங்கக்கூடியது திருவள்ளூர் மாவட்டம். தமிழ்நாட்டில் மொத்தம் 234 சட்டமன்ற தொகுதிகள். அதில் முதல் சட்டமன்ற தொகுதி என்னும் சிறப்பை பெற்ற கும்மிடிப்பூண்டி சட்டமன்ற தொகுதியும் இதே மாவட்டத்தில்தான் உள்ளது. தமிழ்நாட்டில் உள்ள 12,618 கிராம ஊராட்சிகளில் முதல் கிராம ஊராட்சி என்று அழைக்கக்கூடிய எகுமதுரை என்னும் கிராம ஊராட்சியும் இந்த கும்மிடிப்பூண்டியில்தான் இருக்கிறது. இதுதான் தமிழ்நாடு நிலப்பரப்பின் தொடக்கம் எனலாம். இப்படி எல்லாவற்றிற்கும் தொடக்க புள்ளியாக இருக்கக்கூடிய கும்மிடிப்பூண்டி நிலத்தில்தான் ஊழலும் தொடங்குகிறது என்று பொதுமக்கள் குற்றம் சாட்டுகிறார்கள். கும்மிடிப்பூண்டி சட்டமன்ற தொகுதியின் தற்போதைய சட்டமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய திமுகவைச் சேர்ந்த திரு டிஜே கோவிந்தராஜனின் உறவினராகிய எகுமதுரை கிராமத்தைச் சேர்ந்த டிசிஆர் மகேந்திரன் என்பவர் அரசுக்கு சொந்தமான 50 ஏக்கர்களுக்கும் அதிகமான அரசு நிலத்தை பல ஆண்டுகளாக கையகப்படுத்தி வைத்திருப்பதை ஒருவர் தட்டி கேட்டார் என்பதற்காக அவர் மீது கொலை முயற்சி வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. திமுகவைச் சேர்ந்த டிஜே கோவிந்தராஜன் எம்எல்ஏவுக்கு நெருங்கிய உறவினராகவும் அதிமுக இளைஞரணி மாவட்ட துணை செயலாளராகவும் திமுக கட்சியின் ஒன்றிய துணை செயலாளராக இருக்கக்கூடிய மஸ்தான் என்பவரது தம்பியாகவும் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் ஸ்ரீபிரியாவின் கணவராகவும் இருப்பதால் உள்ளூர் காவல் நிலையமும் மகேந்திரனுக்கு உடந்தையாக செயல்படுகிறது என்று உள்ளூர்வாசிகள் தெரிவிக்கிறார்கள். மேலும் அப்பகுதியில் வசிக்கும் தாழ்த்தப்பட்ட மக்கள் 150 குடும்பங்களுக்கு மேல் வசிக்கிறார்கள். அதில் 90% பேர் மகேந்திரனைப் போல அரசியல் செல்வாக்கும் ஜாதி செல்வாக்கும் மிக்க செல்வந்தர்களிடம் பண்ணை அடிமைகளாக இன்று வரை சிரமப்படுகிறார்கள். பட்டியல் சமூக மக்களின் நிலங்களை பறித்ததோடு அல்லாமல் அரசுக்கு சொந்தமான பல நூறு ஏக்கர்களை கைவசப்படுத்தியிருக்கிறார்கள் செல்வாக்கு மிக்க இந்த அரசியல்வாதிகள். அரசு நிலங்களையே தனதாக்கி அதே நிலத்தில் பாதிக்கப்பட்ட தாழ்த்தப்பட்ட ஏழை எளிய மக்களையே அடிமைகளாக நடத்துவது வேதனையிலும் வேதனை.
இவர்களின் ஜாதிய செல்வாக்கும் அரசியல் செல்வாக்கும் காவல் நிலையத்தையே தன் கட்டுப்பாட்டிற்குள் வைத்திருக்கிறது. சமீபத்தில் அரசுக்கு சொந்தமான 20 ஏக்கர் புறம்போக்கு நிலத்தை மகேந்திரன் என்பவர் கையகப்படுத்தி இருப்பதைக் கண்டு கடந்த ஊராட்சி மன்ற தேர்தலில் போட்டியிட்ட சுபா என்பவரது கணவராகிய முனுசாமி என்பவர் வட்டாட்சியரிடம் மனு கொடுத்துள்ளார். மனுவை ஏற்றுக்கொண்ட அதிகாரிகள் நிலத்தை பார்வையிட வந்தபோது அதிகாரிகளின் முன்னிலையில் புகார் கொடுத்த முனுசாமி என்பவர் ஒரு தாழ்த்தப்பட்ட சமூகத்தைச் சேர்ந்தவர் என்பதால் ஜாதி பெயரை பயன்படுத்தி
வரத்தை விட பையனே, நீ ஏன்டா வந்தீங்க, உன்னாடா வேலைங்க, உன்னை கூப்பிட்டாங்களேங்க, மூடிட்டு கம்முன்னு இருக்க வேணாம். நிறைய வார்த்தை சார். இந்த வார்த்தைகளை அங்க இருக்கிற விஓ ரெக்கார்ட் பண்ணாங்க மொபைல்ல. அங்க அதிகாரிகள் சாட்சி இருக்கு.
அதிகாரிகளின் முன்னிலையிலே இது போன்ற வார்த்தைகளை பயன்படுத்துபவர்கள் மற்ற நேரங்களில் எப்படியான அடக்குமுறைகளை இவர்கள் கையாள்வார்கள் என்பதை நாம் சிந்திக்க வேண்டும். எப்படி வந்தது இந்த துணிச்சல்? ஒரே குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள் ஆளும் கட்சியிலும் எதிர்க்கட்சியிலும் முக்கியமான பொறுப்புகளில் இருப்பதால் இங்கு எந்த கட்சி ஆட்சி அமைத்தாலும் அவர்களின் அதிகாரம் தொடர்ந்து நிலையானதாக இருக்கிறது. மகேந்திரன் என்பவர் அதிமுகவை சேர்ந்தவராக இருந்தாலும் அவரது நெருங்கிய உறவினராகிய டிஜே கோவிந்தராஜன் என்பவர் அதே கும்மிடிப்பூண்டி சட்டமன்ற தொகுதியின் ஆளும் கட்சி உறுப்பினராக இருக்கிறார். மேலும் மகேந்திரனின் சகோதரனாகிய மஸ்தான் என்பவர் திமுகவை சேர்ந்தவர், கும்மிடிப்பூண்டி ஒன்றிய செயலாளராக இருக்கிறார். அப்படி இருக்கும் பட்சத்தில் இவர்களுக்கு எந்த கட்சி ஆட்சி அமைத்தாலும் அரசியல் செல்வாக்கு என்பது குறைவதில்லை. இந்த அரசியல் செல்வாக்கையும் ஜாதி செல்வாக்கையும் பயன்படுத்தி தாழ்த்தப்பட்ட மக்களை தங்களது சொந்த மண்ணிலேயே அடிமைகளாக்கி வைத்திருக்கிறார்கள். கடந்த 2 ஆண்டுகளுக்கு முன்பு இதே பகுதியில்தான் ஒரு மிகப்பெரிய தீண்டாமை சுவற்றை பல நாள் போராட்டங்களுக்கு பிறகு இடித்து அகற்றப்பட்டது. அதுவும் புறம்போக்கு நிலத்தில் அமைக்கப்பட்டிருந்தது என்பதை நினைத்து பாருங்கள். அரசு புறம்போக்கு நிலத்தை கூட இந்த தாழ்த்தப்பட்ட மக்களால் பயன்படுத்த முடியவில்லை. அந்த அளவிற்கு இங்கே ஜாதிய தீண்டாமையும் அதிகார துஷ்பிரயோகமும் செயல்படுத்தப்படுகிறது.
என் பேர் சுபா. நான் திருவள்ளூர் மாவட்டம் கும்மிடிப்பூண்டி வட்டம் ஆரம்ப காலத்து எகுமத கிராமத்தை சேர்ந்த பெண். அது எங்க எகுமத கிராமத்துல ஒரு வாய்க்கால் புறம்போக்கு இருக்கு. 49-1. அந்த வாய்க்கால் புறம்போக்கு ஒரு தனிநபர் ஆக்கிரமிப்பு பண்ணாரு. அதை தட்டி கேட்டேன் கணவனார் 3 மாசத்துக்கு முன்னாடி தாசில்தாருக்கு பெட்டிஷன் கொடுத்தாரு. அவங்க ஒரு ஆக்ஷன் எடுக்கல. அது அலக்கழிச்சாங்க, கொடுக்குறேன், நான் வரேன், பண்றேன், எதையுமே ஒரு கேர் பண்ணல. ஏன்னா அவங்க கீழே தான் அவங்க இருக்காங்க, அதிகாரி எல்லாமே அந்த அவர் கையில தான் இருக்காங்க. அதுக்கப்புறம் கலெக்டர் பெட்டிஷன் கொடுத்தாரு. அவர் பெட்டிஷன் கொடுத்து அதுக்கப்புறம் இந்த 3 மாசம் கழிச்சு தான் வந்து சர்வே பண்ணணும்னு ஆர்டர் வந்துச்சு. அது ஆர்டர் வந்தோடனே என் கணவருக்கு அழைப்பு கொடுத்தாங்க, நீங்க வாங்க, இந்த மாதிரி சர்வே பண்ண வந்திருக்கோம். வருவாய்த்துறை 7 பேர் வந்தாங்க சார், 7 அதிகாரிகள் வந்து நீங்க வாங்க, உங்க முன்னாடி நாங்க சர்வே பண்றோம். வேணாம் மேம், நீங்களே பண்ணுங்க சொன்ன. இல்ல நீங்க தான் பெட்டிஷன் கொடுத்தீங்க, நீங்க வரணும் கண்டிப்பா சொன்னதாக அவர் போனார். அவருக்கு முன்னாடி சர்வே பண்ணாங்க சார். வருவாய்த்துறை சர்வே பண்ணும்போது அந்த மகேந்திரன் சார் அவர் தூண்டுதல் பேர் தூண்டுதனால அவங்க சித்தப்பா கோபின்றவர் அங்க வந்து தடுத்து நிறுத்துறாரு, சண்டை போடுறாரு. ஏன் சர்வே பண்றீங்க, எப்படி பண்ணலாம், நீங்க சர்வே பண்ணுவீங்க, எப்படி வந்தீங்க சர்வே பண்றதுக்கு? அவங்களையும் என் கணவனாரையும் தகாத வார்த்தைகளை பேசுறாரு. வரத்தை விட பையனே, நீ ஏன்டா வந்தீங்க, உன்னாடா வேலைங்க, உன்னை கூப்பிட்டாங்களேங்க, மூடிட்டு கம்முன்னு இருக்க வேண்டாம். நிறைய வார்த்தை சார். இந்த வார்த்தைகளை அங்க இருக்கிற விஓமும் ரெக்கார்ட் பண்ணாங்க மொபைல்ல. அங்க அதிகாரிகள் சாட்சி இருக்கு. அங்க அப்படி பண்ணி முடிச்சுட்டு என் கணவர் ஒரு வார்த்தை பேசல. நம்ம பேசக்கூடாது, இந்த இடத்துல நம்ம பேசக்கூடாது, அதிகாரிகள் பேசக்கூடாதுன்ட்டு வீட்டுக்கு திரும்பிட்டார் சார். இது நடந்தது மதியம் 2:30 மணிக்கு. நம்ம கிராமத்து பக்கத்துல அப்பையபாளையம் கிராமம், அங்க வந்து நம்ம ப்ரௌசிங் சென்டர் வச்சிருக்கோம், MSR browsing centre. அங்க நான் வேலை முடிச்சு 4 மணிக்கு மேல வரும்போது என்ன வழி மடக்கி குசேலன், மதன், கோபின்றவங்க என்ன வழி மடக்கி கேக்குறேன் சார். பரத்தியோட பசங்களே, உங்களை யாரா ஊர்ல விட்டது, என்னடா திமுறா உங்களுக்கு, இந்த திமுறா உங்க வீட்டுக்காரருக்கு திமுறா, எப்படி வரலாம் அவன், எவனாவது எடுத்து வரானா என்ன காலையில இருந்து, உங்க வீட்டுக்கார மாதிரி துணி வந்து எப்படி தைரியம் வருது, உங்களை கொன்னுடுறேன், உங்களை கொன்னு போட்டுறேன், இந்த ஒரு வாரத்துல பாருங்க உங்க குடும்பம் இருக்குதா இல்லைன்னு பாரு, அப்படி எங்களுக்கு கொலை மிரட்டல கொடுக்குறாங்க சார். என்னை ஒரு பொண்ணுன்னு பாராம என்னை இழிவா பேசுறாங்க, என் ஜாதியை வந்து கொச்சப்படுத்துறாங்க, இழிவா பேசுறாங்க சார். நான் அதை கேட்டு நான் அழுதுட்டே வந்துடுறேன். நான் அழுதுட்டே வரும்போது அங்க வந்து என் கணவர் அங்க நடந்த விஷயத்த சொல்லிட்டு இருக்காரு. என் வீட்லயும் அங்க இருக்க மக்கள் கூட சொல்லிட்டு இருக்காரு, அங்க நடந்தது எல்லாம் இந்த மாதிரி பிரச்சனை பண்ணாங்க சார். இன்னொரு என்ன, அங்க பிரச்சனை நடக்கும்போது என் கணவனார் எஸ்ஐக்கு போன் பண்ணி சொல்றாரு, சார் இந்த மாதிரி சர்வே பண்ண வந்திருக்காங்க அதிகாரிகள், அவங்க முன்னாடி வந்து மகேந்திரன் சித்தப்பா கோபின்றவர் எனக்கு தகாத வார்த்தை பேசுறாரு, சரியில்லை சார், நீங்க வந்து கேளுங்கன்னா, இல்ல இல்லைங்க சார், நீங்க கம்ப்ளைண்ட் கொடுக்க கூடாது, வருவாய்த்துறை தான் கம்ப்ளைண்ட் கொடுக்கணும், அவங்க கொடுத்தா மட்டும் தான் நாங்க வருவோம்னு சொல்லிட்டு அவங்க வச்சுட்டாங்க. அதை அவங்க கண்டுக்கல. இதே என்ன பண்ணாங்கன்னா, என்ன மடக்கி இதை கேட்கும் போது நான் வந்து என் வீட்டுக்கு அழுதுட்டே வரும்போது எங்க மச்சின் அங்க இருந்தாரு. எங்க மாமியாரை பத்தி அவங்க தவறா பேசியிருக்காங்க, என் கணவனாரே தவறா பேசியிருக்காங்க. அடுத்து நானும் அழுதுட்டு என்ன பேசினாங்க சொன்னதால அவர் ஆவேசம் தாங்க முடியாது, ஒரு ஆவேசத்துல போயிட்டு அவர் ஒரு அடி அடிச்சுட்டாரு. அவங்களும் பதிலுக்கு என் குழந்தைனார அடிச்சுட்டாங்க. அடிச்ச கையோட அவங்க கம்ப்ளைண்ட் கொடுக்க போயிட்டாங்க. கம்ப்ளைண்ட் கொடுக்கும்போது எங்க ஊர்ல இருக்கிற கிராமத்து ஜனங்களை, என் சமூக ஜனங்களை ஒரு டிராக்டர் வச்சு ஒரு 100 பேரை கூட்டு போறாரு. அவங்களுக்கு சப்போர்ட்டா ஒரு 100 பேரை கூட்டு போயிட்டு அங்க நிக்க வச்சு அராஜகம் பண்றாங்க. ஐயா நீங்க அங்கேயே சொல்ல வேண்டியதுதானே, அந்த குடும்பத்தை வீடு புகுந்து கொளுத்திட்டு இருப்பேன், ஏன் ஏன் ஏன்னா எங்க முன்னாடியே கலவரத்துக்கு எழுப்புறா சார் என் சமூகத்தை சேர்ந்த மக்களையே. அவங்க சொல்லியிருந்தா வீடு புகுந்து கொளுத்திட்டு இருப்பேனே, எங்க ஐயாவை அடிச்சுனால எப்படி அது அவங்க என்ன காரணம் தெரியாது, அவங்க எதுக்காக பேசுனாங்க, எதுக்காக அடிச்சுனாங்க, எதுக்கு எந்த விஷயமும் அவங்களுக்கு தெரியாது. அவங்க எல்லா வார்த்தையும் பேசுறாங்க. பெண் எங்க எனக்கு சேர்ந்த பெண்கள் கூட அங்க உட்காந்து மறியல் பண்ற மாதிரி அவங்கள அரெஸ்ட் பண்ணணும், அவங்கள ஜெயில் பண்ணணும் அப்படின்னு சொல்றாங்க. எனக்கு சார்பு நாங்க வந்து எங்க வழி கூட விடல சார். பெட்டிஷன் கொடுக்கும்போது எங்களை வழி கூட விடல. நாங்க வழியை நகர்த்திக்கிட்டு போகும்போது எங்க மேல வந்து அராஜகம் எங்களை அடிக்க வராங்க. எங்களை தனியா ஒதுக்கி தனியா தான் சார் உட்கார வச்சிருந்தாங்க. என்னோட பெட்டிஷனை நான் 6 மணிக்கு போனேன் சார். 6 மணிக்கு போன பெட்டிஷனை 12 மணிக்கு அது வரை நான் வெயிட் பண்றேன் சார். பெட்டிஷன் வாங்கல. அங்க இருக்கிற போலீஸ்காரர் சொல்றேன், பெட்டிஷன் வாங்கிக்கோங்க, வெறுமா விருமா வாங்குறோம், பெட்டிஷன் வாங்கி இல்லம்மா இரு வாங்கிக்கிறோம், இல்ல நீ கொடுக்கதானே போய் ஸ்பாட்ல போய் கொடு. எங்க கிராமத்துல அவங்க பெட்டிஷன் கொடுத்த உடனே எல்லா போலீஸ் அதிகாரிகளும் அங்க போயிட்டாங்க, அவங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கறதுக்கு. எங்க கிராமத்துல அங்க போய் என்ன கம்ப்ளைண்ட் கொடுக்க சொல்றாரு, உங்க பெட்டிஷன் எடுத்துமே அங்க கொடு, இங்க நான் இங்க அங்கதான் இருக்காங்க, உன்னை அங்க வர சொல்றாங்க அதிகாரிகள், அங்க போய் கொடு சார். அங்கிருந்து பிரச்சனை சொல்லிட்டு தான் நான் இங்க வந்தேன், இங்கதான் நான் கொடுக்க மாட்டேன். திருப்பி பிரச்சனை நடத்தி அனுப்ப சொன்னா எப்படி அது, நான் பயமா இருக்கு, நான் போக மாட்டேன்னு சொல்லிட்டு நான் அங்கேயே தான் சார் வெயிட் பண்றேன். அதுக்காக 12 மணிக்கு வந்து பெட்டிஷன் வாங்கினாங்க. அதை வாங்கி அவ்வளவுதான், அதோட நான் போயிட்டேன் சார். அது வாங்கும் போது கூட எப்படி அவர் பேர் போடலாம், நீ மகேந்திர சார் எப்படி தூண்டுதல் பண்ணி போட்டிருக்க, எப்படி அவர் வந்தாரா அப்படின்னு என்ன கேள்வி மேல கேள்வி கேட்கறாங்க. அதிகாரிகள் எல்லாமே அவருக்கு உடனேதான். மறுநாள் என்ன பண்றாங்கன்னா, என் சமூக சேர்ந்த மக்களை எங்களுக்கு எதிராக எழுப்பி விடுறாரு. எங்க பெட்டிஷன் கொடுக்க போனாங்க, அங்க போலீஸ்காரங்க ஏன் சும்மா பெட்டிஷன் எடுத்து சொல்லிட்டு அந்த பெட்டிஷன் வாங்கல. நாங்க எதிர்த்து நிக்கிறதால என் கிராமத்து மக்கள் வந்து அறியாமைய அவர் பயன்படுத்துகிறார். என்னன்னா ஒரு கிராம சபை கூட்டத்தில் சார் எங்களுக்கு யாருக்குமே தெரியாது. அந்த அவங்களே அதிகாரிகளே, அவங்க டிசிஆர் மகேந்திர சாரும் அவர் கிளர்க்கா கீழே இருக்கிற அவங்களே என்ன பண்ணுவாங்க, கிராம சபை கூட்டத்தை அவங்க முடிச்சிருவாங்க. முடிச்சுட்டு அந்த நோட்டை அப்படியே 100 நாள் வேலை செய்யற இடத்துக்கு போயிடும். ஐயா கையெழுத்து போட சொல்லாரு, சொன்னா போதும், அவ்வளவுதான். எல்லா நோட்ல எல்லாரும் கையெழுத்து போட்டுருவாங்க, அதை க்ளோஸ் பண்ணி முடிச்சிருவாரு. இப்போ பிரச்சனை, இப்போ எங்க ஹஸ்பண்ட் மேல கம்ப்ளைண்ட் கொடுத்தது கூட ஊரெல்லாம் வெள்ளை பேப்பர். எப்பவுமே சார் 15 வருஷமா இது நடந்தா சார் இருக்கு, யாருமே கேட்கல. ஒரு வெள்ளை பேப்பர் எடுத்துப்பாங்க, ஊர் ஃபுல்லா கையெழுத்து வாங்கிப்பாங்க. அந்த கையெழுத்து எதுக்காக போடுறாங்க என்ன ஏதுன்னு யாரும் கேட்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு அடிமைத்தனமா தான் என் மக்கள் இருக்காங்க. அவங்களுக்கு விழிப்புணர்வு இல்லை. ஏன்னா அவங்க பாட்டை முப்பாட்டை எல்லாமே அவங்க கிட்ட வாழ்ந்து வந்ததால அவங்களும் அந்த தலைவரும் என்ன பண்றாங்கன்னா, என் மக்கள் அப்படித்தான் அடிமைப்படுத்தி நடத்தணும்னு அப்படிதான் நடத்துறாங்க. அவங்களை எதிர்த்து பேசக்கூடாது. எதிர்த்து பேசினா உடனே கேஸ் போட்டு ஜெயில போட்டுருவாங்க. எதிர்த்து பேசினா அரசாங்கத்தை ஒரு சலுகை அவங்களுக்கு வராது. எதிர்த்து பேசினா எந்த ஒரு வேலையும் அவங்களுக்கு கொடுக்க மாட்டாங்க. எல்லாமே இப்ப சிறு சிட்டி கான்ட்ராக்ட் கூட அவர் எடுத்திருக்காரு. எல்லாருமே அவங்க அண்ணன் தம்பி ரெண்டு பேர் ரெண்டு கட்சியில இருக்காங்க சார். இவர் வந்து ஏடிஎம்கேல இருக்காரு, இன்னொருத்தர் டிஎம்கேல இருக்காரு. அது ரெண்டு கட்சியில இருக்கிறதால எங்களை எவ்வளவு மட்டம் தட்டமோ எங்களை எப்படி தட்டுறாங்க சார். நாங்க வந்து எங்க மச்சனை வந்து படிச்சிருக்காங்க, எங்க ஓரத்தை படிச்சிருக்காங்க, நான் படிச்சிருக்கேன், டீச்சர் முடிச்சிருக்கேன், என் கணவனார் படிச்சிருக்காங்க. நாங்க படிச்சுதான் நாங்க தட்டி கேட்கறதால அவங்களுக்கு எங்க மேல ஆவேசம் கோபம் எப்பவுமே சார். எங்களுக்கு அடிக்கடிக்கு பிரச்சனை கொடுத்துட்டே தான் இருக்காங்க. எங்க நிம்மதியா வாழ விடலை. ஏன்னா நாங்க கேட்கறதால என் ஊர் சேர்ந்த மக்கள் எல்லாம் பணம் கொடுத்து வாயத்தை அடிச்சிருக்காரு. அவர் எதிர்த்து பேசினா நமக்கு எந்த சலுகை வராது, எதுவுமே எங்களுக்கு கிடைக்காது சார். இதுதான் எங்க கிராமத்து நடத்துனது. இப்ப எங்களுக்கு கோரிக்கை என்னன்னா, அங்க எங்க கிராமத்துக்கு இருக்கிற புறம்போக்கு நிலம் எவ்வளவு அந்த கணக்கெடுப்பு எடுத்து அரசாங்கம் உரிமையாக்கணும். அரசாங்கம் கணக்கு எடுக்கணும், அது அரசாங்க சொத்து, அது அவங்க கிட்டதான் இருக்கணும். இதுக்கு முன்னாடி 20 ஏக்கர் அவர் ஆக்கிரமிப்பு பண்ணிருக்காரு சார். அவர் எதிர்த்து நிக்கவே முடியாது, எதிர்த்து கூடாது. அதுதான் சார் எங்க கிராமத்து நடந்து கொண்டிருக்கு.
அந்த கையெழுத்து எங்க மக்களுக்கு கையெழுத்தோட வேல்யூ என்னன்னு அவங்களுக்கு தெரியணும். அவங்க அரசியல் பலம் இருக்கு, பண பலம் இருக்குன்னு அவங்க நடத்துனாங்க. தாழ்த்தப்பட்ட சமூகத்தை தள்ளிதான் மதிக்கிறாங்க சார். எங்கேயுமே மதிக்கிறது இல்லை சார். எங்களை தள்ளிதான் வச்சாங்க. நாங்க அது 12 மணி நேரம் நைட் ஃபுல்லா அங்கே வெயிட் பண்றோம். சிசிடிவி ஃபுட்டேஜ் எடுத்து பார்த்து பாருங்க சார். அங்க எங்க எவ்வளவு இழிவா பேசுனாங்க, எவ்வளவு நடத்துனாங்க எல்லாமே தெரியும் சார். அங்க போலீஸும் அவங்க உடனே தான், வருவாய்த்துறை அதிகாரிகளும் அவங்க உடனே தான் சார். எங்களுக்கு யாரும் சப்போர்ட் இல்லை. அதாவது நாங்க மீடியா தேடி வந்திருக்கோம் சார். அப்புறம் என் மச்சனை என்ன பண்ண ரெக்கார்ட் பண்ணாரு. பெடிஷன் வாங்கல, இவ்வளவு நேரம் வெயிட் பண்ணல ரெக்கார்ட் பண்ணதுக்கு. ரெக்கார்ட் எடுக்கிறேன், அராஜகம் பண்றியா, கேஸ் பட்ட மேல அராஜகம் பண்ற, ரெக்கார்ட் அழி, ரீசைக்கிள் பின் போய் அழி அழி அழிக்கிறே இல்ல, செல்லு கொடு செல்லு கொடு, ஒரே அராஜகம் சார். எங்க மேலதான் அந்த கேள்வி எழுப்புறாங்க. அவங்க எங்களுக்கு எதிராக பேசுறாங்க, அதை கேட்க தட்டி கேட்கல.
அவங்க வீடியோ எடுத்தாங்க சார். இவங்க மச்சன, இவங்களோட மச்சனை வந்து வீடியோ எடுத்தாங்க. அதுக்கு போலீஸ்காரங்க கேக்குறாங்க, நீங்க ஏன் வீடியோ எடுக்கிறீங்க, நீங்க அராஜகம் பண்றீங்களா, உங்க மேல கேஸ் போட்டு நான் உள்ள தள்ளிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ்காரர் வந்து அந்த அண்ணாவை கேக்குறாங்க. அதுக்கு ஒரு அண்ணா வந்து பெட்டிஷன் கொடுக்க போறாரு உள்ள, நீ ஏன்டா கொடுக்க வர அப்படின்னு சொல்லிட்டு சட்டை புடிச்சு கேக்குறாரு, நீ கொடுக்காத பெட்டிஷனை, நீ ஏன் கொடுக்க வர?
அதிகாரிகள் முன்னாடியே கேக்குறாங்க சார்.
போலீஸ்காரங்க முன்னாடி, போலீஸ் ஸ்டேஷன் முன்னாடியே கேக்குறாங்க. அவங்க போலீஸ் ஸ்டேஷன் முன்னாடி கேக்குறாங்க, தைரியம் இருக்குது எங்களுக்கு இல்லையா?
எங்களுக்கு பாதுகாப்பு வேணும் சார், எங்க குடும்பத்துக்கு பாதுகாப்பு வேணும். நாங்க அந்த வழிதான் நாங்க போறோம், எல்லாம் வரோம். என் கணவனாருக்கு என் குடும்பம் முழுவதும் பாதுகாப்பு வேணும் சார்.
நிறைய பேரு அவங்க வீட்டுலதான் சார் வேலை செய்யறாங்க. நிறைய பேரு வேலைக்கு போறாங்க.
சார் அவங்க கழனியில் வேலைன்னா 100 நாள் வேலை இருக்காது. அவங்க கழனி வேலை செய்ய வரணும்னா 100 நாள் வேலை வைக்க மாட்டாங்க. அன்னைக்கு 100 நாள் வேலை லீவ் விட்டுட்டு அவங்க கழனி தான் வேலைக்கு போகணும்.
வர பசங்க எதுக்கு இவ்வளவு தைரியமா துணிஞ்சு வந்து பேசுறீங்க அன்றுதான் சார் கேக்குறாங்க.
இங்கு நடக்கும் அவலங்களை வெளி உலகிற்கு கொண்டு செல்வதே சிரமம் என்கிறார்கள் எகுமதுரை கிராமத்தைச் சேர்ந்த பொதுமக்கள். அதையும் மீறி எதிர்த்து கேள்வி கேட்டால் காவல் நிலையத்தில் பொய்யான புகாரை பதிவு செய்து காவலர்களை அடியாட்கள் போல் பயன்படுத்தி துன்புறுத்துவார்கள். இது நடக்கும் என்று தெரிந்தும் கூட துணிச்சலாக முனுசாமி என்பவர் எல்லாவற்றையும் தட்டி கேட்டார் என்பதற்காக சில தினங்களுக்கு முன்பு பாதிக்கப்பட்ட நபராகிய முனுசாமி என்பவர் மீது கொலை முயற்சி வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது இந்த காவல் நிலையத்தால். தனது உரிமைக்காக போராடிய முனுசாமி என்பவர் மீது போடப்பட்ட பொய் வழக்கை ரத்து செய்யவும், ஆக்கிரமிப்பு செய்யப்பட்ட நூற்றுக்கணக்கான ஏக்கர் நிலங்களை அரசு திரும்ப பெறவும், சொந்த மண்ணிலே அகதிகளாக அடிமைகளாக நடத்தப்படும் இந்த அவலம் நீங்கவும் இந்த செய்தியை உயர் அதிகாரிகள் கண்ணில் படும் வரை உங்கள் நண்பர்களோடு பகிர்ந்து கொள்வீர்கள் என்று நம்புகிறேன். நன்றி, வணக்கம்.